எல்லா கிளைமேட்டும் வளருங்க. இப்போ கோழிக்குனா கூட கிளைமேட் அந்த கிளைமேட் இந்த கிளைமேட், இதுக்கெல்லாம் எல்லா கிளைமேட்டும் வளருங்க. சரி, இது ஒன் டேவிலிருந்து வந்து லெக்ஸின் பவுடர் கொடுக்கலாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு. அடுத்தது வந்து விசி பிரால் அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்கன்னா சரிங்க. அப்புறம் மழைக்காலம் இந்த பனிக்காலத்தில் வந்து ப்ரூடிங் கொடுக்கணும். மற்ற டைமில் தேவையில்லைங்க. மீதி எங்கள் கம்பெனி தீவனம், கிருஷி, எஸ்கேஎம் அது மாதிரி தீவனம் கொடுத்தா சரிங்க. அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாள், ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் ஆச்சுன்னா மிக்சிங் கொடுக்கலாம். அரிசி, கோதுமை அதை மாதிரி. இருபத்தெட்டு நாள் இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சு எடுத்துருவோங்க.
ஆ
பொரிச்சு எடுத்து அப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் குஞ்சு சேல் பண்ணுவோங்க. சார் நம்மளுக்கு கோயம்புத்தூர் போகுது, கேரளா, அப்புறம் கரூர், சேலம் இந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு அதிகம் வண்டி நம்ம வண்டி இருக்குது. நம்ம வண்டி டெலிவரி கேரளா வரைக்கும் போகுதுங்க.
ம் ஆ
சீசன் தந்தால் அப்படியே திடீர்னு ஒரு ஐநூறு வாரத்துக்கு முந்நூறு முந்நூறு முட்டை வரைக்கும் வைக்குங்க நம்மளுக்கு.
ம்
முந்நூறு முட்டையில் திரும்ப இரநூறு வரும், நூற்றம்பது வரும், திரும்ப முந்நூறு கண்டினியூ வைக்கும். இது நம்ம இது வந்து ஒயிட் பேக்கனுங்க. அடுத்து நாட்டு வாத்து இருக்குது. அதை விட்டா மணிலா, கூஸ் எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒயிட் பேக்கன் தான் இருக்குது.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கு பெயர் பெண ஊர் அது அப்படின்னு சொன்னாலே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தருமபுரின்னு சொல்லாங்க. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் தாங்க இருங்க. இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி மாற்று கால்நடை விவசாயமாக இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோழி தான் வளர்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து மாற்று கால்நடையாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாத்து வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த வாத்து வந்து பார்த்தீங்கன்னா இவராக ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா தாய் வாத்தாக வந்து வச்சிருக்காரு. இது பின்னாடி பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த இடம் தான். இந்த சொந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக் வந்து இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி ஹேச்சரியில் வந்து பொரிச்சு இவங்க வந்து சிக்ஸாக வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. மோஸ்ட்லி வந்து கேரளாவுக்கு வந்து இப்போதைக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து இது எப்படி ச சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு, எப்படி ஸ்டார்ட் பண்ணார், இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி ஒரு லாபகரமாக கொண்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தரமான ரேட்லேயே கிடைக்கும். சிக்ஸ் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காரு, அதுவும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். ஆ நல்லா இருக்குங்க
உங்களை நம்ம உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கண்ணா.
சார். என் பேர் வந்து ரவிச்சந்திரன். நாங்கள் தருமபுரி மாவட்டம், நல்லம்பள்ளி வட்டம், பெண்ணாகரம் பக்கம் பிஏகரம் பக்கம் வில்லே வில்லேஜுங்க.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பவுல்ட்ரி ஃபார்ம் நேம் என்னண்ணா?
R C poultry farm.
R C poultry farm.
ஆ
இந்த ஒரு வில்லேஜில் தான் இதை வந்து வச்சு ரன் பண்ணுறீங்க.
ஆமாங்க சார், இது வில்லேஜ் தான்.
சரிங்கண்ணா. இப்போ தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோழி பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க.
ஆமாங்க சார்.
நீங்கள் எப்படி வாத்து வந்து வளர்க்கணும்னு எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஃபஸ்ட்டு சார் கோழி தான் வளர்த்துட்டு இருந்தேங்க. இப்போயும் கோழி வளர்க்குறேங்க. இருந்தாலும் இது வந்து அடிஷ்னலாக வந்து நாங்கள் ஒரு ஆறு வருஷமாக நம்ம ஃபார்ம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக நம்மளது வந்து ஒரு ஆறு வருஷமாக ரன்னிங்கில் தான் இருக்குது. நம்ம வந்து கோயம்புத்தூர், கேரளா அது மாதிரி ரன்னிங் நம்ம வண்டி இருக்குது, பிக்கப் இருக்குது.
சரிங்கண்ணா.
டெலிவரி வந்து இந்த வழியே மேட்டூர், மேச்சேரி, ஈரோடு அந்த லைனில் அப்படியே கேரளா வரைக்கும் போகுது நம்மளுக்கு.
சரிங்கண்ணா. இப்போ உங்களுக்கு வாத்து வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஹாபியாக ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை உங்கள் அப்பா வளர்த்து அந்த மாதிரி வந்தீங்களா?
இல்லை ஹாபியே தான்.
ஹாபியாக உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க, இன்றைக்கி அது ஒரு தொழிலாக மாறிடுச்சு உங்களுக்கு.
ம் பிடிக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாளடைவில் ஒரு பிஸ்னஸ் நம்மளுக்கு இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ வாத்தில் வந்து நிறைய என்னென்ன ரகம்லாம் இருக்குது? நீங்கள் என்ன ரகம் வந்து வளர்க்குறீங்கண்ணா?
இது நம்ம இது வந்து ஒயிட் பேக்கனுங்க. அடுத்து நாட்டு வாத்து இருக்குது. அதை விட்டா மணிலா, கூஸ் எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒயிட் பேக்கன் தான் இருக்குது.
அண்ணா இப்போ நிறைய ப்ரீட் இருக்குன்னு சொன்னீங்க, எதுக்காக நீங்கள் இந்த ஒயிட் பிகன் வாத்தை மட்டும் தேர்வு செஞ்சு அதிக லெவலில் வளர்க்குறீங்க?
ம் சார் இது வந்து நம்ம கறிக்கு யூஸ் பண்ணுறாங்க, நிறைய தேவை தேவைப்படுது. இந்த கேரளா நிறையா சாப்பிடுவாங்க, இந்த கர்நாடகாவில் நிறைய சாப்பிட்றாங்க. அது ஆ நிறைய நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்,
கர்நாடகா, கேரளாவில் நிறையா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து பத்து இருபது, தோட்டங்கிறவங்க வந்து இரநூறு முந்நூறு ஐநூறு வரைக்கும் வாங்கி வளர்த்துறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வந்து ரெண்டு கிலோ வந்துருங்க. நல்லா தீவனம் கொடுத்து கம்பெனி தீவனமாக கொடுத்தா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டு கிலோ ரெண்டே கால் கிலோ அதுக்கு வரும்.
நாற்பத்தஞ்சு டேஸில்.
ஆமாம், நாற்பத்தஞ்சு நாளில்.
ஓ
ஐம்பது நாளில் கரெக்டாக ஃபுல் தீவனம் கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரெண்டரை வரைக்கும் வந்துருங்க.
சரிங்கண்ணா.
சேவலெல்லாம் ஒரு மூணு கிலோ வரும் பிரச்சனை.
ஓ, இப்போ ஒரு ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குது இது.
ஆமாம், ஃபாஸ்ட் க்ரோத் தான்.
ஸோ அதனால் நீங்கள் இதை பிஸ்னஸ்க்காக பண்ணுறதுனால அவங்க லாபகரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை தேர்வு செஞ்சு பண்ணுறீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாய்க்கோழி சேவல் ரெண்டுமே வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
எத்தனை கோழி வந்து உங்ககிட்ட இருக்குண்ணா இப்போ?
இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ஐநூறு கோழி இருக்குங்க.
ஆ
ஐநூறு வாத்து இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு நானூற்றி இருபது பொட்டை இருக்குது, எண்பது சேவல் இருக்குது.
ஓகேண்ணா.
நூற்றுக்கு இருபது சேவல், எண்பது விடை.
ஓகேண்ணா. இப்போ இதோட முட்டை உற்பத்தி திறன்லாம் எப்படிண்ணா இருக்கு?
சார் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் முட்டை உற்பத்தி செய்கிறோம் நாங்கள். மினிமம் ரெகுலராக ஐம்பது பர்சன்டேஜ்.
சரிங்கண்ணா.
மழை பெய்யும் போது ஒரு ப இருபது பர்சன்டேஜ் குறையும். திரும்ப வெயிலுக்கு
வருஷத்துக்கு வருஷத்துக்கு எத்தனை முட்டை போடும்?
சார் ரெகுலராக அது கண்டினியூ இட்டுனே இருக்கும்.
ஆ
சீசன் தந்தால் அப்படி திடீர்னு ஒரு ஐநூறு வாத்துக்கு முந்நூறு முந்நூறு முட்டை வரைக்கும் வைக்குங்க நம்மளுக்கு.
ம்
முந்நூறு முட்டையில் திரும்ப இரநூறு வரும், நூற்றம்பது வரும், திரும்ப முந்நூறு கண்டினியூ வைக்கும்.
சரிங்கண்ணா. இப்போது வா வாத்து முட்டையை நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போய் ஹேச்சரியில் கொடுக்குறீங்களா?
ஆமாம், ஆட்சியில் கொடுத்துருவோங்க.
சரிங்க. ஹேச்சரியில் கொடுத்து பொரித்து நீங்கள் சிக்ஸாக சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், இருபத்தெட்டு நாள் இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சு எடுத்துருவோங்க.
ஆ
பொரிச்சு எடுத்து அப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் குஞ்சு சேல் பண்ணுவோங்க.
ஓகே. மெயினாக சிக்ஸு தான் சேல்ஸ் பண்ணுறீங்க உங்கள் ஃபார்மில்.
சிக்ஸ் தான். ஆமாம்
சரிங்கண்ணா. இப்போ சிக்ஸு வந்து எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வாங்குறாங்கண்ணா? எத்தனை நாள் சிக்ஸாக கொடுக்குறீங்க?
சார், இங்கே நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு சிக்ஸை தந்துடுவோம்.
எத்தனை நாள்னா?
பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாள்.
பதினஞ்சு நாள் சிக்ஸாக கொடுக்குறீங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. எந்தெந்த ஊருக்கெலாம் கொடுத்துட்ருக்கீங்க?
சார் நம்மளுக்கு கோயம்புத்தூர் போகுது, கேரளா, அப்புறம் கரூர், சேலம், இந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு அதிகம். வண்டி நம்ம வண்டி இருக்குது. நம்ம வண்டி டெலிவரி கேரளா வரைக்கும் போகுதுங்க.
ம்
அதனால் வழியில் கேட்குறவங்க கொடுத்துருவோம் பைபாஸில்.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணணும்னு வந்து இறங்குறாங்க.
ம்
மாடு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, அதில் வந்து வாத்து பண்ணையும் இன்றைக்கி வந்து நிறைய பேர் பண்ணலை.
ம்
அதுக்கான ரீசன் சொல்ல முடியுமாண்ணா? ப்ளஸ் வந்து இதை வந்து புதுசாக இந்த தொழிலுக்கு வரவங்க இதில் வந்து வரலாமா?
ம்
லாபம் உண்மையாலுமே இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் இதில் லாபமெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த மெடிசன் கொடுத்து வளர்க்கணும். அது வந்து மார்க்கெட்டிங் பண்ண தெரியணும். மார்க்கெட்டிங் பண்ணாங்களா கரெக்டாக லாபம் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமக்கல் சைடில் தான் கறி வந்து போடுறாங்க.
இந்த பரமத்தி வேலூர், நாமக்கல் அந்த ஏரியாவில் தான் சார்.
அப்போ இதோட க ஆ அங்கெல்லாம் வந்து வாத்துக்கறி வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்
ஆனால் இப்போ மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே சேல்ஸ் ஆகுமா இல்லை கேரளாவில் தான் மோஸ்ட்லி போகுமா?
சார் கேரளா போகுது, கர்நாடகாவும் போகுது சார்.
ஆ ஓகேண்ணா.
கர்நாடகாவும் கறி சாப்பிட்றாங்க.
இப்போ உங்ககிட்ட சிக்ஸ் வாங்கினா மார்க்கெட்டிங்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
சார் சிக்ஸாக கொடுக்குறோங்க. மீதி மார்க்கெட்டிங் அந்தந்த ஏரியாவுக்கு பொறுத்த அப்படியே மார்க்கெட்டிங் இருக்குங்க.
ஆனால் நிறைய பேருக்கு இந்த வாத்து வளர்ப்பு முறை வந்து தெரியாது. ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்து கோழி, ஆடு, மாடு அந்த மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த வாத்து வந்து சிக்ஸாக வாங்கி வளர்த்தா நல்ல லாபம்னு சொல்கிறீங்க. இதோட வளர்ப்பு முறை சொல்ல முடியுமா?
சரி, இது ஒன் டேவிலிருந்து வந்து லெக்ஸின் பவுடர் கொடுக்கலாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு. அடுத்தது வந்து விசி பிரால் அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்கலாம் சரிங்க. அப்புறம் மழைக்காலம் அந்த பனிக்காலத்தில் வந்து ப்ரூடிங் கொடுக்கணும். மற்ற டைமில் தேவையில்லைங்க. மீதி எங்கள் கம்பெனி தீவனம், கிருஷி, எஸ்கேஎம் அது மாதிரி தீவனம் கொடுத்தா சரிங்க. அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாள், ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் ஆச்சுன்னா மிக்சிங் கொடுக்கலாம். அரிசி, கோதுமை அதை மாதிரி.
சரிங்கண்ணா. இதோட வளர்ப்பு முறை எப்படின்னா, இப்போ மேய்க்கணுமா இது கண்டிப்பாக வாத்து?
இடம் இருக்கிறவங்க மேய்ச்சல் விடலாம், இல்லைன்னா தீவனம் கொடுத்து வளர்த்துக்கலாம். ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் ஒரு ரெண்டே கால் கிலோ வந்துருங்க.
சரிங்கண்ணா. எத்தனை கிலோ, எவ்வளோ நாளில் வந்து நம்ம சேல்ஸுக்கு இது பண்ணலாம்?
ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் சேல்ஸுக்கு வந்துடுங்க.
ஐம்பது நாள்லேயே சேல்ஸுக்கு வந்துடலாம். நீங்கள் வந்து இருபது நாளில் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் ஐம்பது நாளில் சேல்ஸுக்கு வந்துடலாம்.
ம் ம் கரெக்டாக தீவனம் கொடுக்கணும்.
ஓ,
வாங்கி விட்டுட்டா முடியாது. அதுக்கு தகுந்தபடி தீவனம் கொடுத்தா மட்டும் தான் வளர்ச்சி வரும்.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளில் வந்து சேல்ஸுக்கு ஏற்றிடலாம்.
ம்
அப்போது ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து ஒரு லாபகரமாக இருக்கும்.
ம் நம்ம எப்படி இந்த பிராய்லர் ஏற்றுங்களோ அதே மாதிரி தான் சார். இது வந்து சேவல் பார்த்துங்க, ஒரு ரெண்டே முக்கால் கிலோ வெயிட் வருங்க. ஒரு ஐம்பது நாள் உங்களுக்கு ரெண்டே முக்கால் கிலோ வெயிட் வந்துருங்க. இது சவுண்டு விடாதுங்க, ஒரு ஒரு லைட் சவுண்டு தான் வரும். வெடை வாத்துக்கு வந்து ஒரு பேக் பேக்னு ஒரு சவுண்டு வருங்க.
இது எத்தனை நாள் ஆனுன்னு சொன்னீங்கன்னா?
இது ஒரு ஐம்பது நாள் வாத்துங்க.
ஐம்பது நாள்.
ம்
ஐம்பது நாள்லேயே எப்படின்னா இவ்வளோ இந்த அளவுக்கு சைஸு பெருசாக இருக்குது.
ஆ வந்துடுங்க சார்.
ஏன்னா கையில் பிடிக்கிறப்பே அந்தளவுக்கு பெருசாக இருக்குது.
ம்
மேய்ச்சலும் விட்றீங்க, தீவனமும் விட்றீங்க.
ஆ மேய்ச்சல் விடுங்க, தீவனம் கொடுத்துருவாங்க.
ஓகே. அண்ணா, இப்போ இது நாமக்கல்ல இருக்கக்கூடிய கறி கடைக்கெல்லாம் இது போகுதாண்ணா இந்த வாத்து?
இது ஒரு சில கடை யூஸ் பண்ணுறாங்க சார். மீதி கேரளா போகுதுங்க சார். எல்லா இறைச்சி கடையும் கறி கடையிலையும் இருக்குது.
மெயினாக கேரளாவில் டிமாண்ட் இருக்குது.
ம் கேரளா இருக்குது, கர்நாடகாவும் போகுதுங்க
சரிங்கண்ணா. இப்போ இந்த வாத்துக்குன்னு வந்து தனி கிளைமேட் எதனா இருக்கா தமிழ்நாட்டில், இல்லை எல்லா இடத்துலையுமே இது வளர்க்கலாமா?
சார். இது எல்லா கிளைமேட்டும் வளருங்க. இப்போ கோழிக்குனா கூட கிளைமேட் அந்த கிளைமேட் இந்த கிளைமேட் இதுக்கெல்லாம் எல்லா கிளைமேட்டும் வளருங்க.
சரிங்கண்ணா. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி விளாட்றதுக்கு அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
நமக்கு தண்ணி வேணும், தொட்டி இருக்கணும். மெயின் ஒரு முந்நூறு நானூறு வாத்து வாங்கினா தொட்டி இருக்கணும்.
ஓகேண்ணா.
தொட்டி இருந்தால் நல்லாயிருக்கும். நாலு வாத்து அஞ்சு வாத்துனா மீட்டாக வளர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஏ தீவனமும் கொடுத்து ஏரியெல்லாம் மேய்ச்சா இன்னும் நல்லா வெயிட் வரும்,
ஆ இன்னும் நல்லாயிருக்கும். நமக்கு தீவன செலவு கம்மியாகும்.
ஏரியில் வச்சு இது பண்ணுறப்போ.
ஆ
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் உங்களோட சிக்ஸ் எல்லாம் காட்ட முடியுமாண்ணா?
ஆ காட்டுறேங்க சார்.
இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் எத்தனை நாள் சிக்ஸ்ண்ணா?
சார் இப்போ வந்து இது ஒரு மூணு நாள் ஆகுங்க சார்.
ஓகேங்கண்ணா. மூணு நாள். அதாவது நம்ம இப்போ தாய்க்கோழி தாய் வாத்தெல்லாம் காட்டினீங்க, அதோட ஒரிஜினலோட ப்ரீட்.
ஆமாங்க சார். அது ஒரிஜினல் சிக்ஸ் தான் அது.
ஓகேங்கண்ணா. இப்போ ஹேச்சர்லேருந்து பொரிச்சதுக்கப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வந்து விட்றீங்க.
ஆமாம், ஏச்சலில் கொண்டு வந்து பிரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே ப்ரூடிங் பண்ணி கொடுத்து கம்பெனி தீவனம் கொடுத்து மருந்து கொடுக்குங்க.
சரிங்கண்ணா. ப்ரூடிங்காக இது செப்பரேட்டாக வச்சுருக்கீங்க.
ஆ செப்பரேட்டாக ப்ரூடிங் வசரம்.
சரிங்கண்ணா. இப்போ இங்கே எத்தனை சிக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்கண்ணா?
இப்போ ஐநூறு இருக்குது சார்.
அண்ணா குறைஞ்சபட்சம் எத்தனை சிக்ஸ்லேருந்து அதிகபட்சம் எத்தனை சிக்ஸ் வரைக்கும் கொடுக்குறீங்கண்ணா?
சார் ஒரு ஐம்பது சிக்ஸ்லேருந்து ஒரு ஐநூறு ஒரு ஆயிரம் அந்தளவுக்கு கொடுக்கலாம் சார்.
சப்ளை பண்ணுறீங்க. சிக்ஸு மட்டும்தான் மெயினாக பண்ணுறீங்க.
சப்ளை பண்ணலாம். சிக்ஸ் தான்
சரிங்கண்ணா. இப்போ கேரளாவில் எந்தெந்த ஏரியாவுக்குலாம் போயிட்டுருக்குண்ணா சிக்ஸு?
சார். நம்மளது வந்து பாலக்காடு, திருச்சூர், சாலக்குடி, பெரும்பாவூர், மூவாட்டுப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இப்படி இடுக்கி டிஸ்ட்ரிக், பத்தனம்திட்டா எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து வருதுங்க.
சரிங்கண்ணா. கே ஓகேங்கண்ணா.
இப்படி வேணும்னா இப்படி கோழிக்கோடு டிஸ்ட்ரிக் கொடுக்கலாம்.
கேரளாவில் மட்டும் எப்படின்னா வாத்தை வந்து விரும்பி இந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோழி எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி வாத்து அங்கே வளர்க்குறாங்களாண்ணா?
ஆமாங்க சார், கேரளாவில் வளர்க்குறாங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க கறி.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. உங்கள் டிரான்ஸ்போர்ட் வந்து வீக்லி ஒன்ஸ் கேரளா போதாண்ணா? அப்போ சரிங்கண்ணா.
வீக்லி ஒன்ஸ் கேரளா போகுது நம்ம வண்டி.
ஓன் டிரான்ஸ்போர்ட் வச்சதுனால ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறீங்க டிரான்ஸ்போர்ட்.
அதுக்கு தான் அப்படியே ரேட் கொடுத்துடலாம்
சரிங்கண்ணா. சிக்ஸ் எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க? மூணு நாள் சிக்ஸு.
சார். மூணு நாள் ஒரு பதினஞ்சு நாள் நம்ம வளர்த்து கொடுத்தோம்னா தரமாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா இறை சாப்பிட்டுக்குங்க.
ம்.
அதுக்கு மார்க்கெட் என்னவோ அந்த ரேட்டு கொடுத்துடலாங்க. இப்போ ஃபிக்ஸ்டு ரேட் இல்லை.
அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கொடுக்குறீங்க?
அப்புறம் சார் இது ஒரு பதினஞ்சு நாள் ஒரு நூற்றி பத்து ரூபா ரேஞ்சில் கொடுக்கலாங்க.
நூற்றி பத்து ரூபாயிலேருந்து கொடுக்குறீங்க.
நூற்றி பத்து ரூபா
சரிங்கண்ணா. ட்ரான்ஸ் வித்து டிரான்ஸ்போர்ட்டோட.
டிரான்ஸ்போர்ட் சரி,
இப்போ டேரெக்டாக ஃபார்முக்கு வந்தால், தருமபுரி ஃபார்முக்கு வந்தால் எவ்வளோ கொடுக்குறீங்க?
அதுக்கு தகுந்த கொடுத்துடலாம் சார்.
அதை அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கொடுக்குறீங்க?
அப்ராக்சிமேட்டாக ஒரு தொண்ணூறுரூவா அல்லது நூறுரூவா வருங்க.
சரிங்க.
மார்க்கெட் பொறுத்து.
சரிங்க.
ஃபிக்ஸ்டு ரேட்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்கண்ணா. அந்தந்த மார்க்கெட் ரேட் பொறுத்து தான் கொடுக்குறேன்.
ஆ மார்க்கெட் மார்க்கெட் ரேட்டு பொறுத்து.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்க.
ம் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுங்க சார்.
இப்போ ஐம்பதுனா ட்ரெயின் பஸ்ஸு அந்த மாதிரி அனுப்புகிறீங்களா?
ஆ பஸ்ஸில் ட்ரெயினில் அனுப்பிடலாங்க.
சரிங்கண்ணா. ஆட்டோ பாக்ஸ் வச்சு அந்த மாதிரி அனுப்புகிறீங்க.
ஆட்டோ பாக்ஸ் வச்சு
சரிங்கண்ணா. இப்போ உங்களோட வாத்து தொழில் வந்து எந்த அளவுக்கு வந்து லாபகரமாக போயிட்டுருக்குண்ணா? நீங்கள் எப்படி இந்த யோசனை பண்ணீங்க, நம்ம கறியாக கொடுக்காம சிக்ஸாக கொடுக்கலான்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சுண்ணா?
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது வாத்து நூறு வாத்து நாங்களே வா வாங்கி வளர்த்தோங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஏன் அதையும் செய்யக்கூடாது தாய்க்கோழியா அப்படின்ட்டு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் ஸ்டார்ட் பண்ணோங்க சார். இப்போ ரெகுலர் இருந்துகிட்டு இருக்குது நம்ம ஒரு தாய்க்கோழி.
சிக்ஸாக வளர்த்தாலும் நம்ம கஸ்டமர் கிடைச்சதுனால அப்படியே பண்ணுறீங்க.
ஆ நமக்கு கஸ்டமர் இருக்காங்க சார், கேரளாவில் போகுதுங்க.
ம்.
அதே மாதிரி இப்படி கோயம்புத்தூர், திரு இது கரூர் இந்த லைனில் நமக்கு வாத்து போகுது.
சரிங்கண்ணா. நம்ம சேனல் தொடர்பு கொண்டு இதை தெரிவிக்கணும்னு கேட்டிங்க. ஸோ அதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
ம் நன்றி சார்.